நீலகிரி மாவட்டத்திற்கு நாளை முதல் கனமழை முதல் மிக கனமழை. வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்ச் மற்றும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டதை தொடர்ந்து அரக்கோணத்திலிருந்து தேசிய பேரிடர் மேலாண்மை மீட்புக் குழு நீலகிரி வந்தடைந்தனர். நீலகிரி மாவட்டத்திற்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் கேரள எல்லையை ஒட்டியுள்ள கூடலூர், பந்தலூர், தேவாலா, நாடுகாணி உள்ளிட்ட இடங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு நீலகிரி மாவட்டத்தில் கனமழை முதல் அதி கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதால் அரக்கோணத்திலிருந்து தேசிய பேரிடர் மேலாண்மை மீட்புக் குழு சார்பாக முப்பத்தி இரண்டு பேர் கொண்ட மீட்பு வீரர்கள் உதகை வந்தடைந்தனர். இவர்கள் தற்பொழுது உதகையில் தங்கியுள்ளனர். மேலும் மீட்பு பணிகளுக்காக உபகரணங்களுடன் தேசிய பேரிடர் மேலாண்மை மீட்புக் குழுக்கள் இருபத்தி ஏழு பேர் அடங்கிய குழுவாக கூடலூர் மற்றும் குந்தா பகுதிகளுக்கு தயார் நிலையில் நிறுத்தப்பட்டுள்ளனர்.
மேலே ஒயர் இருக்குது பார்த்துங்க அந்த பக்கம்.